ஏன் ராமனுக்கு என்ன அப்படி சிறப்பு? எல்லாரும் பிறந்த மாதிரி தான் ராமனும் பிறந்தான். சார், இந்த உலகத்துல ஒருத்தர் ஒரு விஷயத்த ஒழுங்கா பண்ணாங்கன்னா அவங்க இன்னொரு விஷயத்துல நல்லா இருக்க மாட்டாங்க. நல்ல அண்ணனா ஒருத்தன் இருந்தான்னா அவன் நல்ல அப்பாவா இருக்க மாட்டான். அவன் நல்ல அப்பாவா இருந்தான்னா நல்ல கணவனா இருக்க மாட்டான். நல்ல கணவனா இருந்தான்னா நல்ல தலைவனா இருக்க மாட்டான். ஆனா ராமன் பாருங்க, தசரதன் கிட்ட கேட்டா என்ன சொல்றான்? மைந்தன் அலாது உயிர் பிரிது இலான் தசரதன் சொல்றான். சீதையை கேட்டா நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு சீதை சொல்றான். தம்பி இலக்குவனை பார்த்து ராமன் எப்படிப்பா நீ சொல்லு அப்படின்னா என்ன எப்படி கேட்டுங்க, நீர் உள எனில் மீனும் நீலமும் ஆர் உளர் எனில் நானும் சீதையும். தண்ணின்னு ஒண்ணு இருந்தாதான் நீல மலரும் மீனும் இருக்கும். அதே மாதிரிதான் ராமன் இருந்தாதான் நானும் சீதையும் இருப்போம். இலக்குவன். ஆஞ்சநேயன் சொல்லவே வேணாம், காலில் சங்கு சக்கர குறி உள கண்டுபிடிச்சிட்டான்.